கனடாவை விட இந்தியாவில் தான் கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு அதிக மதிப்பு இருப்பதாக கணக்கெடுப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. கனடா பிரதமர் சரியாக ஒரு மாதம் முன்புதான் இந்தியா வந்தார். அவரை இந்திய பிரதமர் மோடி வரவேற்கவில்லை என்று சர்ச்சை எழுந்தது. இந்த நிலையில் அவருக்கு தமிழர்கள் பெரிய அளவில் ஆதரவு தெரிவித்தார்கள். இந்தியாவில் அவருக்கு மதிப்பு கூடியுள்ளதாக கணக்கெடுப்பு வெளியாகி உள்ளது. ஆனால் அந்நாட்டில் அவரின் மதிப்பு குறைந்துள்ளது. சிபிசி என்ற கணக்கெடுப்பு நிறுவனம் இந்த முடிவுகளை வெளியிட்டுள்ளது. தொடக்கத்தில் ஜஸ்டின் ட்ரூடோ மீது அந்நாட்டு மக்கள் அளவு கடந்த நம்பிக்கை வைத்திருந்தார்கள். நாற்பது சதவீத மக்கள் நிபந்தனையற்ற ஆதரவு தெரிவித்திருந்தார்கள். முதல் முறையாக அந்நாட்டில் சிலர் தங்கள் குழந்தைகளுக்கு கூட ஜஸ்டின் ட்ரூடோ என்று பெயர் வைத்தார்கள். சில சிறிய அகதிகளும் இதில் அடக்கம். ஆனால் தற்போது ஜஸ்டின் ட்ரூடோவிற்கு பெரிய சறுக்கல் ஏற்பட்டு இருக்கிறது. இவருக்கு ஆதரவு தெரிவிக்கும் மக்களின் எண்ணிக்கை முப்பத்தி மூணு புள்ளி ஏழு பெர்சன்டேஜாக குறைந்திருக்கிறது. மாறாக எதிர்க்கட்சி ஆதரவு தெரிவிக்கும் மக்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஏழு புள்ளி ஏழு பர்சன்டாக அதிகரித்துள்ளது. ஜஸ்டின் ட்ரூடோவின் இந்திய பயணம் இதற்கு முக்கிய காரணமாகும். மக்களின் வரி பணத்தில் பிரதமர் இப்படி ஊர் சுற்றியது அந்நாட்டு மக்களுக்கு பிடிக்கவில்லை. அதேபோல் இந்திய உடையில் அவர் கோமாளி போல இருந்ததாக அந்நாட்டு மக்கள் விமர்சனம் வைக்கிறார்கள். மேலும் சிரிய அகதிகளை நாட்டிற்குள் அழைத்து வந்துவிட்டு கடைசியில் எந்த வேலையும் கொடுக்காமல் கைவிட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் ஆச்சரியமாக ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு இந்தியாவில் அதிக வரவேற்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு பிரதமர் ஒரு நாட்டுக்கு வேண்டும் என்று இந்திய மக்கள் கூறுவதாக சிபிசி நிறுவனம் கூறியுள்ளது. தமிழ்நாட்டில் இப்போதெல்லாம் எந்த பிரச்சனை வந்தாலும் அதற்கு ஜஸ்டின் ட்ரூடோ தீர்வு வைத்திருப்பதாக மீம்ஸ்கள் வலம் வருவது குறிப்பிடத்தக்கது. மேலும் விவரங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.